ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டியில் இருக்கோம். திருத்துறைப்பூண்டிலேருந்து இப்போது தி- நாகப்பட்டினம் ப்ராஜெக்ட்ஸுக்காக நம்ம வந்திருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருத்துறைப்பூண்டி இங்கேருந்து நம்ம நேராக இப்போ திருத்துறைப்பூண்டி, திருக்கோழி, நாகப்பட்டினம் ப்ராஜெக்ட்ஸ் நிறைய பேர் இல்லை, அதுக்காக போய் நம்ம பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், இதெல்லாம் திருத்துறைப்பூண்டி ஜங்ஷன். இங்கேருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ இதே ரோட்டில் நம்ம போக போகிறோம். எப்படி நடக்குது, ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக நடந்துகிட்ருக்கு. சரி, எப்படி நடக்குது எல்லாமே நம்ம போய் ஒரு வாட்டி போய் பார்ப்போம். பாருங்கள், திருத்துறைப்பூண்டி, திருக்கோளை, நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, இதே இதே பாதையில் புதிய பாதை கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பணிகள் நடந்துகிட்ருக்கு. இப்போது இதுக்கான ஃபண்ட்ஸ் அதிகமாக ஒதுக்கியிருக்காங்க. நான் போன வாட்டியே சொல்லியிருந்தேன் இந்த ப்ராஜெக்ட்ஸ் நம்ம பண்ண போகிறோன்னு, அப்டேட் பண்ண போகிறோன்னு. ஸோ அதுக்காக இன்றைக்கி டைம் இருந்துச்சு, சரி வந்தாச்சு. ஸோ வாங்க, என் கூடயே வாங்க, ட்ராவல் பண்ணுங்கள். இந்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் எப்படி நடக்குது எல்லாத்தையும் நம்ம போய் பார்த்துருவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம திருத்துறைப்பூண்டி தாண்டிட்டோம். இங்க பாருங்க, அங்கேருந்துனா பாதை பிரியுது. இதான் மெயின் ரோடு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ரயில்வே ட்ராக் தெரியுது. ஸோ இங்கேருந்து பிரிஞ்சுன்னா இந்த வழியாக தான் போகுது. ஸோ நீங்கள் பாருங்கள், ஸோ இந்த பாலம் கட்டியிருக்காங்க. அப்படியே போகிறோம் உங்களுக்கு. நம்ம ஒன் பை ஒன்னாக அப்படியே நான் காமிச்சிட்டே வரேன், நீங்கள் பாருங்கள். ஸோ நம்ம திருத்துறைப்பூண்டியிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தாண்டிட்டோம். ஸோ அதான் ரயில்வே ட்ராக்கு, திருத்துறைப்பூண்டி திருவாரூர் லைன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஓம் சிக்னல் இருக்குது. ஸோ இங்கேருந்துனா பிரிஞ்சு பாதை இப்படியே நேராக போகுது, மெயின் ரோடு வழியாக ஜாயிண்ட் ஆகுது அங்கே போய். ஸோ வாங்க, அப்படியே கூட வாங்க, ட்ராவல் பண்ணுங்க, பார்ப்போம். ஸோ இதான் மெயின் ரோடு, இதான் திருத்துறைப்பூண்டி மெயின் ரோடு, பார்த்துக்கோங்க. பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் லைன் இங்கேருந்து வந்துட்டு பாருங்க. ஸோ ஸோ இங்கே பிரிட்ஜ் ஒர்க்ஸ்லாம் முடிச்சுட்டாங்க. ஸோ நம்ம கிட்ட போய் பார்ப்போம். ஸோ நம்ம இது வந்து நாகப்பட்டினம் போகிற ரோடு உங்களுக்கு. ஸோ இங்கே பாருங்கள். ஸோ பாலம் வழக்கெல்லாம் முடிச்சாச்சு. பாருங்க, பிரிட்ஜ் ஒர்க்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல மட்டும்தான் பெண்டிங்கு. ஸோ நம்ம அப்படியே போய் பார்ப்போம் உங்களுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா திருக்கோயில்கிட்ட வந்துட்டோம். இங்கே பாருங்கள்.
Make a U-turn, then turn right.
So வேலை இருக்குது. இதெல்லாம் முடிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு மூணு ரெண்டு மூணு வருஷம் ஆயிரும். அப்புறம் எர்த்ஒர்க்ஸே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் பணிகள் எதுவும் நடக்கலை அந்த சைடில். ஸோ இங்கே பாருங்கள், ஆ இது முடிச்சிட்டாங்க. அந்த சைடும் பிரிட்ஜும் முடிச்சாச்சு. திருக்கோயில்கிட்ட நம்ம வந்துட்டோம்.
Take the next right, then your destination will be on the left.
So இங்கே பாருங்கள், ஆர்யூபி முடிச்சிட்டாங்க. பக்கத்தில் ஒரு பிரிட்ஜு, அதுக்கு முன்னாடியே முடிச்சாச்சு போல். இங்கே பாருங்கள், ஸோ அந்த பிரிட்ஜு, இந்த பிரிட்ஜு மேலே தான் வருது. அப்புறம் அதுக்கப்புறம் ஒன்றும் வேலை நடக்கலை. அப்படியே போய் பார்ப்போம். எவ்வளோ நல்லா பெரிய ஆர்யூபி முடிச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள். ஸோ பாருங்கள்,
Your destination is on the left.
பிரிட்ஜெல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. ஸோ வேலைக்காக இந்த ரைட்டில் இது பண்ணி வச்சுருக்காங்க. அப்படியும் போய் பார்ப்போம். இது திருக்கோயில்கிட்ட வருது. இந்த இந்த இடத்த தேடி அலையிறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இங்கே பாருங்கள், கீழே இந்த பிரிட்ஜெலாம் அப்படியே கட்டி முடிச்சிட்டாங்க. ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணதுக்காக இந்த இடத்துல இது பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே ஏறி போய் பார்ப்போம். எல்லாம் முன்னாடியே கட்டி முடிச்சிட்டாங்க. எல்லாம் மேலே ஃபுல்லாக உங்களுக்கு மணல் ஏற்ற வேண்டியிருக்கு. ஸோ பிரிட்ஜெலாம் கட்டி முடிச்சிட்டாங்க. ஸோ அங்கே பாருங்கள், இன்னும் எது பணிகள் நடந்த மாதிரி நமக்கு தெரியல.
கண்டிப்பாக மூணுலேருந்து நாலு வருஷம் ஆயிரும் போல். ஏன்னா மணல் ஃபுல்லாக இவ்வளோ ஏற்றணும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், அந்த பிரிட்ஜு வரைக்கும் ஏற்றணும். அதெல்லாம் முடிப்பதற்கு இப்போ வரைக்கும் முடிப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஒரு வருஷத்துக்குள்ளே முடிக்க முடியாது. பாருங்கள், இன்னும் எதுவும் நடக்கலை. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இந்த எந்த பணிகளும் இந்த சைடில் இன்னும் நடக்கலை, எல்லாம் அப்படியே இருக்குது. நீங்களே பார்த்துக்கோங்க. திருக்கோலை கிட்டே எடுத்திருக்கோம். அப்படியே முடிச்சா இன்னும் கொஞ்சம் காமிக்கிறேன் உங்ககிட்ட. ஆனால் அந்த பணிகள் இன்னும் நடைபெறவில்லை. இது போட்டிருக்கோம்னு நினச்சேன், கொஞ்சம் மேலே ஏதாவது பணிகள் நடக்கும்னு. ஒன்றும் நடந்த மாதிரியே தெரியல. அங்கே பாருங்கள், அதான் கட்டி முடிச்சாச்சு. ஏன்னா முன்னாடியே கட்டி முடிச்சாச்சு. பட் மணலை தூக்கி இது வரைக்கும் ஏற்றணும் மேலே. அதுதான் இருக்கிறதுலே ஹைலைட்டு. எல்லாம் ஃபுல்லாக உயரமாக ஏற்றணும். அந்த அளவுக்கு வேலைகள் இன்னும் நடக்கலை. கண்டிப்பாக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நம்ம திருக்கோலை கிட்டே இருக்கோம். பாருங்கள், வேலைகள் எதுவும் நடக்கலை. இந்த இடத்துலலாம் அப்படியே இருக்குது. ஸோ நம்ம அங்கே பிரிட்ஜு ஒன்று இருக்குது, அதையும் பார்த்துருவோம். வேலைகள் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லைங்க. சில இடத்துல நான் பிரிட்ஜ் ஒர்க்ஸ்னால் அப்பயே கட்டி முடிச்சுட்டாங்க. சரி பாருங்க, போட்டு முடிஞ்சாச்சு. ஆனால் இன்னும் பணிகள் எதுவும் நடக்கலை. நம்ம கிட்ட என்னன்னு பார்ப்போம். அங்கே பாருங்கள், எல்லாம் பிரிட்ஜ் ஒர்க்ஸ்லாம் பெருசாக தான் வருது. ஸோ தெரிஞ்ச வரைக்கும் நான் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். ஆனால் இதுக்கப்புறம் ஒன்றும் பணிகள் ஒன்றும் அவ்வளோவா நடக்கலை. நான் டெண்டர் கால்ஃபர் பண்ணும்போது ஏதோ பணிகள் ஏதாவது நடந்திருக்குன்னு நினச்சி தான் வந்தோம். வந்ததில் ஒன்றும் நடக்கலை. இங்கே பாருங்க, அவங்க பிரிட்ஜு முடிச்சிருக்காங்க. அங்கே ஒரு ஆர்விபி முடிச்சிருக்காங்க. ஸோ இப்படியெல்லாம் பணிகள் நடந்துகிட்ருக்கு. இன்னும் ஒன்றும் வேலையே நடக்கலை. ஸோ இந்த பிரிட்ஜு இங்கேருந்து வருது அது வரைக்கும்.
ஸோ இந்த பிரிட்ஜை பாருங்க, வந்து பாருங்கள். இதெல்லாம் முடிக்கிறதுக்கு பாருங்கள், அந்த பிரிட்ஜெலாம் அப்படியே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே நிற்கிது. இதெல்லாம் ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் முன்னாடி முடிஞ்சது. இதுக்கப்புறம் அங்கே போகிறதுலாம் வேஸ்ட்டு, எதுவும் நடக்கலை. இந்த இது மட்டும் முடிச்சிருக்காங்க. இந்த பாலத்துக்கு மேலே தான் ரயில்வே தண்டவாளம் வரும். அந்த அளவுக்கு இங்கே மணலை ஏற்றணும். அந்த பணிகள் முடிஞ்சாதான் தண்டவாளம் போட்டும் பண்ணும். கண்டிப்பாக இது இப்போ வரைக்கும் முடிய வேண்டிய ப்ராஜெக்ட்ஸ் இல்லை. கண்டிப்பாக ரொம்ப நாள் ஆகும் போல், ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப வருஷமாகும் போல். ஸோ ஒரு ஆளை பாருங்கள், இது திருக்கோலைக்கிட்டே எடுத்துருக்கோம். சரி, ஓகே. நாங்கள் இதுக்கப்புறம் ஒன்றுமே நடக்கலைங்க. ப்ராஜெக்ட்ஸ் ரொம்ப ஏமாந்துட்டோம். ஏன்னா பத்து வருஷம் மேலே பன்னெண்டு வருஷம் வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. இன்னைய வரைக்கும் நாம வேகத்தில் தான் நடந்துகிட்ருக்கு. இது மணலை மேலே ஏற்றி கொண்டு வரதுக்குள்ளே கண்டிப்பாக இன்னொரு பத்து வருஷமாக இது கண்டிப்பாக ஆகும் போல். ஏதாவது ஃபண்ட்ஸ் ஏதாவது ஒதுக்கி ஏதாவது பண்ணியிருக்காங்க. பட் அதெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல. சில இடத்துல வேலைகள் நடக்கிறோம், எந்த இடத்துலையும் வேலை நடக்கலை. நாங்கள் பார்த்த வரைக்கும் எந்த இடத்துலையும் வேலை நடக்கலை. முன்னாடி நடந்திருக்கு, இப்போ வரைக்கும் தற்போதைக்கு எதுவும் நடக்கலை. பாருங்கள் பிரிட்ஜு.